ஏடி, என் வீடு வந்துட்டு நீ போ, பாத்து பத்திரமா போயிட்டு வா. ஐயோ, ஏடி, ஏ பத்திராளி, இவ்வளவு தானே கூப்பிட செவடி. ஏடி, என்ன வாரமே உணர்ல போறாளோ? ஏ பத்திராளி.
என்னாச்சு?
ஏடி, சரி போட்டுட்டு அது அடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பார்ப்போம். அது கிறுக்கு போய் வாட்டர்ல மண்டை வாக்கில் நாலு கொட்டை கொடுத்துருக்கான். சரி பாட்டி, இப்ப மூஞ்ச அப்படி அடிக்கிட்டு இருக்கா, மாப்பிள்ளை காட்டிடாட்டி அரைச்சு கிழிச்சு போடுவான்.
ஐயோ, அவரை நினைச்சா எனக்கு வயித்தெல்லாம் கலக்கு வாச்சி. நான் எப்படி அவர்கிட்ட சொல்லாம இருப்பேன்? ஐயோ, நான் என்ன செய்வேனே தெரியல ஆச்சி. திடீர்னு என் கழுத்தை பார்த்துட்டாருன்னா?
பார்த்துட்டாமனா அட்டிய வாங்குவோம். ஏடி, அவன் சரி ராச மலைன்னு போட்டிருந்தா பரவாயில்ல, இல்ல ரோச மலைன்னு போட்டிருந்தா பரவாயில்ல. இவன் என்னட்டி மலம் சலம் குளம்னு. சீ, ஏட்டி, உன் மாப்பிள்ளை பாத்துறாமட்டி. ஐயா, உன் பிள்ளைகளுவ பார்த்துன்னு வை, உன்னை சிரிச்சு நார் அடிச்சிருவாளுவா.
யாச்சி, நீங்க வேற சொல்லும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் அடி வயிறுலாம் கலங்குது. ஒன்னு நான் பார்த்துக்கிடுதே. நான் எப்படியாவது அவர்கிட்ட சொல்லிட்டு இதை எப்படி அழிக்கலாம்னு கேட்டுட்டு நான் இது பண்ணுதே. நான் போறேன்.
சரி சரி, பார்த்து பத்திரமா போட்டி.
சிரிக்காதே ஆச்சி, இருக்க கடுப்புல நீங்க வேற. கொஞ்ச நேரம் சிரிக்காம இருங்க. என்ன செஞ்சு தொலைவேன் தெரியாம அந்த பச்சை குத்ததுக்கு போயிட்டேன். ஐயா, அந்த மனுஷன் அப்பமே அந்த பிள்ளைகிட்ட சொன்னாரு, இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு. என் கிறகம் பிடிச்ச நேரம் நான் பொத்திக்கிட்டு வீட்டுல கிடந்தேன். ஐயோ, எப்படி நான் அவர்கிட்ட காட்டுவேன் என் கழுத்தை?
இங்க தானே சொட்ட கிடந்தாரு, எங்க போய் தொலைஞ்சாரு? ஏவாய், வீட்டுக்குள்ள போயிட்டாரோ?
சாச்சி, நீங்க யார்கிட்டையும் சொல்லாதியோ. நான் அவர்கிட்ட சொல்லி இதை அழிக்கிறதுக்கு வழிய பார்த்தேன். அழிச்சிட்டு வந்து சொல்லுவேன்.
சரிடி, பச்சை குத்துனா வலிக்குவா?
வலிக்குவாவா? கழுத்தை தூக்க முடியல. போறேன்.
அட பாவத்துல, போ போய் தொலை. இப்படி இந்த பிள்ளைக்கு கழுத்துல பச்சை குத்துறது நாசகேடா விட்டுட்டானே கழுத பயமாவன். ஐயா, குத்து வாங்கியிருப்பான், பயவுல தெரிச்சு ஓடுனாலும் தப்பிச்சுட்டான். இனி இந்த பிள்ளை மாப்பிள்ளை போய் என்னத்தன்னு சமாளிப்பா? கிறுக்குவா. இவ்வளவு பச்சை குத்துனாதான் இவ்வளவு பாசம் மோரையில தெரியும். போங்க, போய் அட்டியை வாங்கி சாவுங்க. இந்த சொட்டை எங்க போனாலும் தெரியலையா. சொல்லிட்டு போயிருக்க மனுஷன்ட்ட வெளியே எங்கேயும் ஓடாதீங்க, வீட்டுல அடங்கி கடையோன்னு பேருக்காரங்க இளவடிச்சு வச்சுக்கிட்டு. ஏ சொட்டை, எவன் கடைக்கேரா, எங்க போனாரு?
எங்க எங்க அப்பா பச்சை குத்த கூடாதுன்னு சொல்லுதாரு டி. டேட்டுன்னு சொல்லணுமா? என்ன டேட்டுனாலும் தமிழ்ல பச்சை குத்தே தானே. வேன் வெடி குத்தாதி வெட்டி என்ன மட்டும் விட்டுக்கிட்டு நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே எல்லாரும் போடணும்னு சொன்னோம். உங்க வீட்டுல சரின்னு சொன்னு என்ன விட்டுட்டு நீங்க எல்லாம் அவ்வளவு குத்தியலா? எடி சும்மா இருங்கட்டி, நான் வரும்போது எல்லாரும் சேர்ந்து குத்தி போட்டோ எடுத்து போடுவோம் டி ஸ்டேட்டஸ். எத்தனை தடவை கேட்டாலும் எங்க அப்பா விட மாட்டேங்குது. ஏட்டி ஆசையே கிளப்பாதியோ டி, ஏன் மட்டும் இப்படி செய்தியோ? இன்னும் ஒரு வாரம் டைம் தான். ஒரு வாரத்துல எங்க அப்பாவை எப்படியாவது நான் சமாளிச்சிருந்தேன். சரின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் குத்துவோம். ஏடி என்ன மட்டும் விட்டுக்கிட்டு மீதி நாலு பேர் நல்ல போட்டோ பிடிச்சி ஸ்டேட்டஸ் போடலான்னு பார்க்கலாம். ப்ளீஸ் டி, ஒரு வாரம் டைம் தாங்க டி. ம் சரி சரி, நீ வை வை வை, நீ வைக்கிட்டு நான் எங்க வீட்டுல பேசிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுதேன். சரிம்மா, ரெண்டு நாள் ரெண்டு நாள். சரி சரி சரி, நான் எங்க அம்மாட்ட பேசிட்டு சொல்லுதேன், நீ வைடி.
ஏ கண்ணு, இந்த அப்பாக்குள்ள ஆதார் கார்டு பாஸ்புக் எடுத்து தாயா.
எப்பா?
என்ன கண்ணு, எப்பா பாரு மூஞ்ச இப்ப தூக்கி தூக்கி வைக்காத. உங்க ஆத்தாக்காரி தான் வீட்டுல எப்பவும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடப்பா. இப்ப புதுசா நீயும் ஆரம்பிக்க. சரி இருக்கட்டும், இந்த ஆதார் கார்டையும் பாஸ்புக்கையும் கொஞ்சம் எடுத்துத்தா. ஒரு லோனுக்கு ஒன்று கொடுத்துருந்தேன் பத்துக்கோ. இது லோனை வாங்கி அவளை கடத்தை அடைச்சி முடிச்சிட்டோம்னு வந்து நிம்மதி ஆயிருவேன். எடுத்துத்தா கண்ணு.
எப்பா, என் கூட இருக்க எல்லாவளும் பச்சை குத்து அழுவப்பா. கையில சின்னதா குட்டியாட்ட அழகாட்டு டாட்டு போடுதா. நான் மட்டும் போடலைன்னா எப்படிப்பா? இது ஃப்ரெண்ட்ஸ் டாட்டுப்பா, சேர்ந்து போடணும்பா, போடுதம்பா. எடி, உங்க அப்பா வந்துட்டாரா? ஐயோ ஐயோ, கரெக்டா பேச நேரத்துக்கு வந்துட்டேன். எப்பா?
இரு கண்ணு, என் பத்திராளி இவளை பாருட்டி, இங்க சேரப்படுத்திக்கிட்டே இருக்க. என்ன பிள்ளட்டி வளர்த்து வச்சிருக்க? ஏன் பச்சை குத்த போறாள்? இது பொம்பளை பிள்ளைகளுக்கு நல்லாவா இருக்கும்? எனக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லி கேட்காம பச்சை குத்துதே மோரைய குத்துக்கேன்னு சொல்லி புரிய வைட்டி.
என்னத்த புரிய வைக்க, நானே பச்சையும் சோப்பையும் குத்திக்கிட்டு வந்து நிக்க. ஏடி, சும்மா இருட்டி, அவரை போட்டு டென்ஷன் ஆக்காத.
ஆமா, நீ ஏன் இப்படி இருக்க?
நான் எங்க, நல்லாதான் இருக்கேன்.
இல்ல, என் மூஞ்சில ஒரு சிரிப்பே காணும். ஏன், என்னாச்சு? எவ்வளவு சண்டை போட்டாலே இப்படி?
ஒண்ணு இல்லைங்க. எவ என் கூட சண்டை போட போறா? ஒண்ணு இல்ல. நீர் ஏன் இப்ப இங்க வந்து நிக்காரு?
இல்லேட்டி, உன் மூஞ்சே சரியில்லாத மாதிரி இருக்கு. சரி அது இருக்கட்டும், இந்த ஆதார் கார்டு பாஸ்புக் எங்க இருக்கிறது கொஞ்சம் எடுத்து தாயா. இது ஒரு லோன் ஒன்று போட்டிருந்தேன். உருப்பட்ட கடன் இருக்கு, மொத்த கடனை அடிச்சுட்டு ஒரே லோனா கட்டலான்னு இருக்கேன். அதாவது எடுத்து தாட்டி எங்க இருக்குன்னு.
எங்க இருக்குன்னு தெரியல, தேடக்கூடிய நிலைமையில இல்லைங்க. மனசே சரியில்லை எனக்கு. நீர் போற வாட்டி எடுத்து தரேன், நீ நாளை கொண்டு போய் கொடு.
நாளைக்கு குடுக்கைக்கு தான், காலையில வேணுமா? நீ அப்ப எடுத்து வை சாயங்காலம் போல. சரி, நான் போயிட்டு போய் வாரேன். காலையில குடுக்கணும், மறந்துடாத.
சரி. எப்ப, கேட்டதுக்கு பதில் சொல்லுப்பா.
உங்க அம்மிட்ட கேளு, அவ போட சொன்னா போய் போட்டுட்டு போ.
ஐ, எம்மா, சரிப்பா, அம்மா போட சொல்லிருவா.
நீயும் உங்க அம்மையும் பாத்துக்கோங்க.
எம்மா, டாட்டு போடட்டாமா? ஏன், நீயும் போடணும்னு சொன்னீல, வா, நம்ம ரெண்டு பேருமே போட்டுட்டு வருவோம். ஐயோ, கழுத்தையும் தூக்க முடியல. நான் ஒரு ஓட்டையும் போட வரேன், நீ பேசாம பொத்திக்கிட்டு கடை. ஏம்மா, எம்மா, உன் டாட்டு போடுறதுக்கு நீயும் போடணும், நம்ம ரெண்டு பேரும் போட்டுட்டு வருவோம். ஒரு அழகான டாட்டு ஆர்டிஸ்ட் உண்டு நம்ம நாரே இல்ல, போட்டுட்டு வருவோம். யாருட்டி இந்த அழகான டாட்டு? வேண்டாம் டி, சொன்னா கேளுட்டி, புரிஞ்சுக்கோட்டி. எம்மா, எம்மா, ப்ளீஸ்மா, அப்பா உன்கிட்ட கேட்க சொல்லிச்சலாமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோம்னு சொல்லதானம்மா செய்ய. போயிட்டு வருவோம்மா, அழகா போடலாமா, நல்ல சூப்பரா போடுவாங்கம்மா, போவோம்மா. அம்மா ஒன்னு சொல்ல வேண்டி யார்ட்டையும் சொல்லக்கூடாது. என்னத்துக்கு அழுத? ஏன், என்ன சொல்ல போற? சண்டை போட்டுட்டு இருந்தியோ அப்பாவுக்கு தெரியாம யார்ட்டையும்? இல்லடி, இந்த பச்சை குத்ததை பத்தி நீ பேசிட்டு இருந்த அம்மைக்கு ஆசையா இருந்துச்சா? நான் நான் இந்த ஆச்சியை கூட்டிட்டு ஒவ்வொரு கடை கடையா போய் ஒரு பியூட்டி பார்லர் இருக்கும்லட்டி, அங்க போய் குத்துனா மட்டி. என்னது குத்துன? பச்சை குத்துனியா? எப்போ? அந்த இளவு குந்தத்தை குத்திட்டு வந்து இருந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கு. ஏடி, அதுக்கு எதுக்குமா அழுத? அதான் குத்தியாச்சுல. என்ன பட்ட? என் பேரா? அப்பா பேர் பட்டியா? சர்ப்ரைஸ் ஆட்டி. அந்த மானங்கெட்ட பேர குத்திட்டு வந்து விட்டு இருந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கேன். ஏன் பேரில போனா என்னன்னு குத்தி விட்டுட்டா தெரிய மாட்டி. எப்படிம்மா வலிச்சுச்சா? அதுக்காலத இன்னைக்கு ஒரு நாள் வலிக்கும், நாளைக்கு அது சரியாயிரும். காட்டு பாப்போம். வலி கூட தாங்கிருவ பட்டி. எடி, இதை அழிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னா சொல்லலாம். ஏம்மா குத்திட்டு வந்து அழிக்கணும்னு சொல்லுத, அதெல்லாம் அழிக்க முடியாது. இது பச்சை குத்துறது அப்படியே நம்ம கூடயே தான் இருக்கும். நீ காட்டு. எங்க கையில குத்தல எங்கம்மா காட்டுமா? ஏடி உங்க அப்பாட்ட சொல்லிடாதடி. ஏம்மா அப்பாட்ட காட்டாதனமா குத்துன, நீ காட்டுமா. கழுத்துலயா குத்திருக்க? தள்ளு, அழகா இருக்க டிசைனு. அழகு ஓவியம் எழுதிருக்க லட்சணத்தை பாரு. ராச மலமா. எப்போ ராச மலமா. ஐயா, சிரிக்காதடி, இதை எடுக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுடி. நானும் தேங்காய் போட்டு தொடச்செல்லாம் பார்த்த முட்டி வர வழியில போக மாட்டேங்குடி.
ஏ பத்ராளி.
ஐயா அப்பா, எம்மா எம்மா அப்பா, ராசமலமப்பா, ராசமலையப்பா, எப்ப இங்க வா. வாயை மூட்டு கட்டி. எம்மா என்னங்க எடுத்து வைக்கணும்? ஆதார் கார்டை எடுக்கலங்க, எடுத்துட்டு தாரேன்.
உன் மூஞ்சி அவட்டி இப்படி இருக்கு?
சவத்தை இவரை கொண்டுகிட்டு பல்ல காட்டிக்கிட்டே திரியணுமா? நான் இரியும் பல்ல காட்டிக்கிட்டே திரிய போதுமா?
இல்லடி இல்ல, நீ இப்ப இப்படி பல்ல காட்டி. சரி இருக்கட்டு. இந்த ஏட்டி இந்த ரெண்டு பாஸ்போர்ட் போட்டா எடுத்து வைக்கணும் மாட்டி, அதை சொல்லதான் வந்தேன்.
பாஸ்போர்ட் போட்டாக்க ஒரு வாரம் என்ன அங்க இங்க நடையும். எடுத்து வைக்க நீர் போகும் முதல்ல அங்க.
ஏட்டி இப்ப வேணுமாமுட்டி?
ஏன் தான் என் உயிரை போட்டு நீர் பாக்கிற? நானே இங்க பிராணம் கிடக்கேன். இதையும் எடுத்துட்டு வரேன்.
இவளுக்கு என்னவா லோனு எடுக்குதுன்னு கேக்கே குதிச்சுக்கிட்டு வருவ. இப்போ ஒரு மாதிரி கிடந்து ஆடுகா.
எப்ப இங்க வாயேன். எடி எடி, ஏன் உனக்கு இருப்பு கொள்ள மாட்டேக்கா? உங்க வாயடிச்சு கிழிச்சிருவேன் நான் இருக்க கோபத்துல. உங்க வாயை பொத்திக்கிட்டே ஏதாவது வாயை திறந்துன்னு வைக்கி, வாயகிட்ட பிஞ்சு நஞ்சு இந்த மோரையடிச்சு வந்து உழுந்துரும். சாத்த மூடிக்கிட்டு கடை. நானே இங்க ஏம்மா நான் சும்மா தானமா கூப்பிட்டேன்.
ஏ கண்ணு, உங்க அம்மா ஏன் கிடந்து ஆடிட்டு போறா? ஏதாவது சண்டை போட்டாளா?
எப்பா நீ அம்மிட்ட சொல்லிடாத. அம்மா உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு ஒண்ணு வச்சிருக்கா, அது சொதப்பிட்டு அதுக்கு தான் சவுண்ட் போட்டுட்டு வரா. ஏங்க போட்ட உம்ம போட்டதானே வேணும் அவனுக்கு, இங்க உள்ள வரும்.
அப்படியா? என்னது வாங்கி வச்சிருக்கா? ஆ?
வாரேரா உள்ள வரேன்.
இரு கண்ணு, இப்ப வாரேன்.
உள்ள போ, அம்மா சர்ப்ரைஸ காட்டுவா.
இந்த கிறுக்கி எனக்கு தானே வாங்கி வச்சிருக்கா, இதுக்கு எதுக்கு மோரைய தூக்கிக்கிட்டு இருக்கா? அப்படி என்னத்த வாங்கி சர்ப்ரைஸ் பண்ண போறா எனக்கு? நான் வாரேன் வாரேன், நீ கோவப்படாத.
சீ, எங்க அம்மா எங்க கொண்டு போய் இப்படி குத்திட்டு வந்திருக்கா? இதை அடிக்கவும் முடியாத. சீ, எப்படி எங்க அப்பா இதை பார்க்க முன்னாடி நான் போய் குத்திட்டு வந்துடணும். அப்புறம் இதை வச்சு என்ன பச்சை குத்த விடாம ஆக்கிட கூடாது. எப்பா, அம்மா டேட்டு போடுறதுக்கு சரின்னு சொல்லிட்டு நான் போறேன்.
ஏ கண்ணு, நீ இரு, நான் இப்ப வாரேன்.